அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எடுத்த தலைப்பு போதை ஒழிப்பு. பிரச்சனைகள்: குடும்பத்தில் அமைதி சீர்குலைகிறது. குடும்ப பிரச்சனையால் குழந்தைகளால் படிக்க முடியவில்லை. நிம்மதியின்மை ஏற்படுகிறது. அன்றாட வேலைகளில் பாதிப்பு ஏற்படுகிறது. வேலையில் கவனமின்மை, அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது. காரணங்கள்: மது அருந்துதல், பல்வேறு போதைப் பொருட்களை பயன்படுத்துதல், போதைப் பொருட்கள் விற்பனை, போதைப் பொருள் விற்கும் கடைகள் பெருகுதல், போதைப் பொருட்கள் கடத்தல், போதை தரும் பொருட்கள் குறைந்த விலையில் கிடைத்தல். போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள்: சிறுமூளை பாதிக்கப்படுதல், மது அருந்தி வாகனம் ஓட்டுவதால் விபத்துக்கள் ஏற்படுகிறது. குடும்பத்தின் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. குடும்பத்தில் பிளவு ஏற்படுகிறது. குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றனர். கல்லீரல் பாதிக்கப்பட்டு மஞ்சள் காமாலை போன்ற நோய்கள் ஏற்படுகிறது. தலைமுறைகள் பாதிக்கப்படுவதால் சமூக வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. மதிப்பு மரியாதையை இழத்தல், பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுதல். தீர்வுகள்: போதை தரும் பொருட்களின் விலையை அதிகப்படுத்த வேண்டும். போதைப் பொருட்கள் தயாரிப்பை தடை செய்ய வேண்டும். போதையால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்க பல்வேறு இடங்களில் மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்பட வேண்டும். போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு பேனர்கள் பொது இடங்களில் வைக்கப்பட வேண்டும். போதைப் பொருட்கள் பயன்படுத்துபவர்களுக்கு முறையான மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு அவர்களுக்கு வாகனங்களை இயக்கும் உரிமையை தடை செய்ய வேண்டும். பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை போன்ற இடங்களுக்கு அருகிலுள்ள மதுபான கடைகளை மூட வேண்டும். திரைப்படங்கள் மூலம் போதைப் பொருட்களின் தீமைகளை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அவ்வப்போது பள்ளி, கல்லூரிகளில் போதை விழிப்புணர்வு குறித்த போட்டிகள் நடத்தப்பட வேண்டும். மாணவர்கள் அனைவரையும் உறுதிமொழி எடுக்கச் செய்தல் வேண்டும். போதையில் இருந்து மீண்டவர்களுக்கு தொழிற்பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். மேலும் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். நன்றி.